வேந்தர் போல ஒரு பெருந்தகையாளர் பார்க்க முடியுதான்னு யோசிக்கிறேன். எல்லாரும் அவரவருடைய பிறந்த நாளுக்கு வெறும் வாழ்த்து பா பாடுவாங்க. மாறா இதுல சில தமிழ் விஷயங்கள் பேசணும்னு எதிர்பார்க்கிறேன். அடுத்த தலைமுறைக்கு தமிழ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த முயற்சி. நான் வேந்தரோட நிறைய பழகியிருக்கிறேன். அவருக்கு உண்மையிலேயே இந்த நாட்டை மாற்றணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. அந்த அடுத்த தலைமுறை மாற்றணுங்கிறது ஒரு அரசியல் கட்சியா இல்ல, உங்களுக்கு தெரியுமா, அவர் ஒரு அரசியல் கட்சியுடைய நிறுவனரும் கூட. அந்த அரசியல் கட்சி ஆக்குனதே ஒரு தேர்தலில் வெற்றியை பெற்று ஆட்சியை பிடிப்பதற்காக அல்ல. என்னைக்குமே அவருடைய கட்சியில் வந்து நாங்கள் அடுத்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் அவர் ஒரு நாளும் சொன்னதில்லை. அவருடைய தேவை, நோக்கம், ஆசை எல்லாமே இந்த மண்ணை, மனிதர்களை, மக்களை, அடுத்த தலைமுறையை மாற்றுவது. இதற்கு வேந்தர் தகுதியானவரா அப்படின்னா அவரை போல தகுதியானவர் இன்னொருத்தர் பார்க்க முடியாது. ஏன்னா அவரே சாட்சி. தன்னுடைய சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசிரியராக தன்னுடைய பணியை துவக்கி சம்பளத்துக்கு இருந்தவராக இருந்து மாணவர்கள்ட்ட டியூஷன் நடத்தி வகுப்புகள் நடத்தி இன்னைக்கு இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை தன்னுடைய வாழ்நாளிலேயே கட்டி அமைத்து இந்த எண்பத்தி ஐந்து வயது முடித்து எண்பத்தி ஆறாவது வயதிலும் இவ்வளவு திடமாக இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய மன வைராக்கியம், நெஞ்சில் இருக்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த சுத்தி, அந்த கிளீன் பார்வை, அது வந்து அவரை கைட் பண்ணக்கூடியதா இருக்கு. அப்ப என்ன யோசிக்கிறார்? அடுத்த தலைமுறைக்கு சில அரசியலை சொல்ல வேண்டும். இன்னைக்கு விவாத பொருளா இருக்கக்கூடிய தலைப்புகளும் சொல் தமிழா சொல் நிகழ்ச்சியில வச்சிருந்த தலைப்புகளும் சாதாரணமாக யாரும் துணியாத தலைப்புகள். இந்த தலைப்புகளை வைக்கிறதுக்கு யாருமே துணிய மாட்டாங்க. குறிப்பாக ஒரு கல்வி நிறுவனம் நடத்தி கொண்டிருப்பவர், ஒரு அரசியல் கட்சியை துவக்கி வைத்திருப்பவர் இந்த தலைப்பை வைக்க அஞ்சுவார். உங்க எல்லாருக்குமே தெரியும், வேந்தர் அவர்கள் கட்சி நடத்துகிறார், அவர் தான் நிறுவனராக இருக்கிறார். அவருடைய மகன் அந்த கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார், அவர் இந்த பல்கலைக்கழகத்துடைய முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். இன்றைக்கு விவாதிக்கப்படக்கூடிய தலைப்புகள்ல ஒரு தலைப்பு வாரிசு அரசியல் சரியா என்பது. இந்த கட்ஸ் முதல்ல வேற யாருக்குமா இருக்குமா நான் கேட்கிறேன். தானே ஒரு நிறுவனத்தை நடத்தி, தானே ஒரு கட்சியையும் நடத்தி, இதையும் கூட விவாத பொருளாக மாற்ற வேண்டும் என்பது வேந்தரை தவிர வேறு யாருக்காவது அந்த எண்ண துணிவு இருக்குமா அப்படின்னு நான் பார்க்கிறேன். தமிழ் வந்து ஒரு மொழி மட்டுமல்ல, உலகத்துல கலரை வச்சு ஒயிட் அப்படின்னு பேர் இருக்கு, பணியை வச்சு செய்யும் தொழிலை வச்சு ஸ்மித் அப்படின்னு பேர் இருக்கு. ஆனா மொழியை தன்னுடைய பெயரையே சேர்த்து தமிழழகன், வெற்றி தமிழன், தமிழ் செல்வன், தமிழமுதன் என்று தமிழை தன் பெயரோடு வச்சு பாரதிதாசன் சொல்வது போல எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னா இது வந்து வேற எந்த மொழியிலையும் சாத்தியம் இல்லாத விஷயம். தமிழ் வந்து நம்முடைய உயிருக்கு சமானம். அப்படி இவ்வளவு ஆழமான ஒரு பார்வை, இவ்வளவு தெளிவான ஒரு சிந்தனை, மொழி பற்று உலகத்துல வேற எந்த இனத்துக்காவது இருக்கிறதா அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மொழியால் தான் இந்த இனமே, இது தமிழினம் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. அந்த மொழியால் தான் இந்த இனமே. அப்படிப்பட்ட ஒரு உணர்வுபூர்வமான விஷயத்தை அடுத்த தலைமுறை தொழில் நிமித்தமாகவோ பணி நிமித்தமாகவோ பண நிமித்தமாகவோ இழந்துடக்கூடாது அப்படிங்கிற பாரிவேந்தருடைய ஒரு பெருந்தன்மை ரொம்ப பார்க்கிறோம். இளைஞர்களுக்கு இந்த தமிழை கொண்டு வந்து சேர்க்கிறார். இது அரசாங்கம் கூட செய்யாத வேலை.